என்ன சவுண்டு? கார் வண்டி. ம். என்ன ஒருத்தர் இருக்கீங்க, மெசேஜ் வரலையா? ஐயோ. ஓ, அஞ்சு பேர் இருக்கீங்க. கமெண்ட் வரமாட்டேங்குதோ? சத்தம்.
ஆமாம், எங்கே இருக்கா? அட, எங்கே இருக்கா? ஒரு டீசெண்டாகவே பேச தெரியாது. ஃபஸ்ட் லைக் போட்டுட்டியா? நன்றி. ஹலோ, நான் இருக்கேன், இரு இரு. எங்கே போனேன்? நான் எங்கே போனேன்? நான் ஒரு இடம் போகல, வீட்டில் தான் இருக்கேன். ஹாய், வணக்கம். ரவிக்குமார் கரூர், ரெண்டாவது லைக் போட்டிருக்கீங்களா? நன்றி நன்றி. மாலை வணக்கம் சகோதரி, மாலை வணக்கம்.
பேத்தி வீட்டுக்கு கிளம்பிச்சா? அவளை அனுப்பிவிட்டு வாரேன். இருக்கியா? அப்ப செத்தா போகணும். இருக்கேன். என் மருமகள் எங்க போய் தேடி போ. மணிராஜ் என்னது? தூண்டில் சிக்கிய மீனும் தானா துடிப்பது நிஜம்தான். மீன் துடிப்பலைக்காக நான் துடிப்பது உன் காதலுக்கு. ஹாஸ்பிட்டல் இருக்கே. ஏ என்ன ஹாஸ்பிட்டல் இருக்கே? I love you, love you too. எல்லாத்துக்கும் I love you. ஆசாரி போல. எதுக்கு? என்ன காரணம் சொல்லு. அதான் ஏன்னு கேட்கேன். அங்கதான் இருக்கே, அதான் ஏன்னு கேட்கேன். அதுக்கு முத பதில சொல்லு. அங்க இருக்கேன் அங்க இருக்கேன்னா இப்ப எதுக்கு இருக்க சொல்லு. என்ன என்ன ஆப்ரேஷன்?
சரி சரி. அப்படியா? சரி சரி. ஒன்றும் ஆகாது. சரியா? ஒன்பது பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. அந்தால ஓடியாச்சு. ஒன்பது பேர் இருக்கேன்னு சொன்னதும் ஓடியாச்சு. மூணு பேர் இருக்கீங்க. அந்த அந்த ஐடி சிறையா இருக்குடா. நீ முதல் இந்த ஐடியை மாற்றிட்டு வா. போ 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 போ. காணியாண்ட பூதம். வெள்ளிக்கிழமையுமா கருக்கில் இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள். அதுமா பூதம்னு ஐடியா வச்சுட்டு வராத, எரிச்சலாக இருக்குது. எந்த ஐடின்னா காணியாண்ட பூதம்னு வச்சுருக்கியா? அதை இது எரிச்சலாக இருக்குது, அதை பார்க்குது டென்ஷன் ஆகுது. சாமிநாதன் நல்லா இருக்கீங்களா? டீ காப்பியெல்லாம் குடிச்சிட்டீங்களா? சும்மா ஐடி மாற்றி மாற்றி இருப்ப போல இருக்கே. என்ன ஐடி மாத்திர? ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி, ரெண்டு ஐடி, இது என்ன எத்தனை ஐடி மாத்திர? காக்கும் கரங்கள்னு வர, பூதன்னு வர, என்னென்ன ஐடியிலலாம் வர. உள்ளே வச்சு விட மாட்டேன். அப்போ எனக்கு வர பேட் கமாண்டெல்லாம் நீ தான் ஐடி மாற்றி போடியோ. சிரிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் எரிச்சலாக இருக்குன்னு சொல்கிற. ஆமாம், நீ பூதம் பூதம்னு ஐடியா வச்சுட்டு வந்துருக்க, அது எரிச்சலாக இருக்கு எனக்கு. நீங்கள் எனக்கு கல்யாண நாள், நான் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன். நீ என்ன போட்டு வச்சிருக்க? பூதம் பூதம் பூதத்தை வர வைக்க வீட்டுக்கு. சி. இனிய திருமண நல்வாழ்த்துக்கள் செல்லக்குட்டி. ம் ம் thank you.
ஆமாம், இப்போ நான் ஃபோன் எடுத்து பேசக்கூடிய மைண்ட்லேயே இல்லை. நானே பல டென்ஷனில் இருக்கேன். மோகன் வணக்கம், வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா? டீ காப்பிலாம் குடிச்சிட்டிங்களா? எல்லாம் நன்மைக்கே. வணக்கம், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வணக்கங்க, நான் நல்லா இருக்கேன். சாப்பிடணும், லைவ் முடிச்சு சாப்பிடுவேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நலமா? அதில் ஒரு சின்ன குசி சைடு ஒன்று எடுத்தானே, இல்லை இந்த முடியை சேர்த்து ஒரு குத்து குத்துது காற்றுல பறக்க எடுத்து ரெண்டு சைடு எடுத்தா. நான் கன்னியாகுமரி. அப்படிங்களா? Super super. கன்னியாகுமரியா உங்களுக்கு? கன்னியாகுமரியில் எந்த இடங்க? கன்னியாகுமரியே தான். அப்படியா? கன்னியாகுமரியிலே ஒரு ஊர் இருக்கும்ல தங்கம், அதனால கேட்டேன். கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியில் ஒரு ஊர் இருக்குமே, கன்னியாகுமரி தான். கன்னியாகுமரியில் எவ்வளோ ஊர் இருக்கு? ஒன்று ஸ்டாண்டில் இருக்கு. என்னாச்சு? ஒன்பது பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்தளவு போயாச்சு. மெசேஜே காமிக்கவும் மாட்டேங்குது, மெசேஜும் பண்ண மாட்டேங்கிறீங்க. அம்மா கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் ஊர் உண்டு. கன்னியாகுமரி தெருவு தான் உண்டு. அடப்பாய. நிழலின் தேடலா? வணக்கம் பாட்டி, வணக்கம். வாங்க தம்பி. நீங்கள் மாதவன் கிராமத்து சிங்கரா? தெரியல தங்கம். ஐடி மாற்றிருக்கீங்க, போட்டா மாற்றிருக்கீங்க. எப்படி இருக்கீங்க மாதவன்? நலமா? ஏன் அக்காவோட வீடியோஸுக்கே வரவே இல்லை? எங்கள் வீட்டிலலாம் இடம்லாம் கிடையாதுங்க. எங்கள் வீட்டில் யாருக்கும் இடம் கிடையாது. அடி தான் கிடைக்கும். வீடு என்ன சத்திரமாக கட்டி போட்டிருக்கு எல்லாரும் வந்து தங்குறது? அழைச்சி சனி என்ன வாய மூடு நாய. போகிறோம். செருப்பு பிஞ்சு தொடப்ப கட்டி பிச்சிருவேன் நாய. போகிறோம். இனிய இரவு வணக்கம் என் அன்பு சகோதரி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அன்புடன் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? டீ காப்பி குடிச்சிட்டிங்களாக்கா? நாங்கள் அனைவரும் நலமும். அங்கும் நம் வீட்டில் அனைவரும் நலமாக்கா? வீட்டில் அனைவரும் நலமா சகோதரி? அனைவரும் நலம், அனைவரும் அங்கே அங்கே எல்லோரும் நலமா? லைக் போட்டு விட்டேன். Thank you, thank you அக்கா. இந்த கதவை சாத்தி விடுங்க. சத்தம் சாத்தி விட்டு.
தெரியாது நீ யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? நீ பெரிய விஐபி கலெக்டரா ஒன்று தெரியுதுக்குன்னு. டோலியா? ஓ, நீ ஐடியா மாற்றினா அப்போ எனக்கு எப்படி தெரியும்? எப்படி இருக்க டோலி, நலமா? என்ன நீ இப்போவும் கிடையாது. நீ எனக்கு லைவுக்கு வந்து ஒரு வருஷம் ஆச்சு. அதனால நான் ஒன்றும் மறந்துட்டேன், நீ யாருன்னு தெரியாது. என்னடா கமாண்ட் பண்ணியிருக்க? அப்படி என்றால் முடிந்ததா அனைத்தும் மீண்டும் முதலில் இருந்து என்னத்தை தொடங்க போகிற? என்னது முடிஞ்சு என்ன தொடங்கும்?
நட்பு யாருக்கு எனக்கு நான் தொடங்கலை. எப்பா ராசா, உன் நட்பு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், பேசாமல் கமெண்ட் பண்ணிட்டு இரு. இது என்னது? சரி, நான் போகிறேன். நன்றி, வணக்கம். போயிட்டு வா. ஒரு வீடியோ பார்க்க வரமாட்டான், ஒரு லைக் போட வரமாட்டான், ஒரு கமெண்டுக்கு வரமாட்டான், ஒரு மெசேஜ் பண்ண மாட்டான், அப்புறம் லைவுக்கே வரமாட்டான். ராமநாதபுரம் டிஎன்டி வணக்கம் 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 வணக்கங்க. ராமநாதபுரம் டிஎன் அறுபத்தஞ்சு அப்படின்னா உங்கள் ஐடியா? உங்களுக்கு ராமநாதபுரமா? சூப்பர். இவங்ககிட்ட பேனரை திருப்பி வாங்கணும், இந்த பாயிண்டை. அதிலிருந்து தான் எனக்கு இது வியூவர்ஸே போச்சு. ஆமாம் சகோதரி, நீங்கள் எந்த ஊர்? நான் நாகர்கோயிலுங்க. எப்படி இருக்கீங்க? நலமா? நான் நலம், நீங்கள் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? நான் நலம், வீட்டில் அனைவரும் நலங்க.
மெசேஜே போட மாட்டேங்குங்க. லைவ் பார்த்துட்டு இருக்குங்க, மெசேஜ் போட மாட்டேங்குங்க. மெசேஜ் வரலையா, இல்லை போடாமல் இருக்காங்களா, போட்டு காமிக்காமல் இருக்காங்களா தெரியல. ஆறாவது லைக். நலமா மேடம்? நலம் நலம் நலம். நீங்கள் நலமா? நாகர்கோவில் பேச்சு வழக்கங்கள் கடுமையாக அருமையாக இருக்கும். மக்கா என்று கூப்பிடுவது. அக்கா உண்மைதான் மக்கா. ஒருவேளை நீ மக்கா ஐடி மாற்றி வந்திருக்கியோ தெரியலையே மக்கா. இல்லை ராமே, உங்களுக்கு உண்மையே ராமநாதபுரம் தானா? இந்த லைவ் சரியில்லை, லைவை கட் பண்ணிட்டு போடுறேன்.